வடிவேலுவை துரத்தி அடிக்கும் கர்மா என்ன விஷயம் தெரியுமா? வடிவேலுவோட காமெடி டைலாக்குகள் தான் மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளவு ஏன், அவரோட டைலாக தினசரி பயன்படுத்தாத மக்களே இல்லைன்னு தான் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள், அவனா நீயே விட்ரா விட்ரா சூனா பானா, இன்னுமா இந்த உலகம் நம்மளை நம்புது, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. எப்ப அவர் விஜயகாந்தை பத்தி தரக்குறைவா பேசி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாரோ அப்ப அவருக்கு பிடிச்சது ஏழரை நாட்டு சனி. ரெட் கார்டு வாங்கி பத்து வருஷம் வீட்டுல முடங்கி போன அவர் மறுபடியும் சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆகி காமெடியா நடிச்ச சில படங்கள் தொடர்ந்து ஃபிளாப் ஆச்சு. சரின்னு ட்ராக்க மாத்தின வடிவேலு மாமன்னன் படத்துல சீரியஸ் கேரக்டர்ல நடிச்சு கிளாப்ஸ் வாங்கினாரு. இருந்தாலும் அவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்கல. மேலும் லேட்டஸ்டா ஃபகத் ஃபாசில் கூட சேர்ந்து நடிச்ச மாரிசன் படத்திலும் சூப்பரா நடிச்சிருந்தாரு. இருந்தாலும் படம் அந்த அளவுக்கு பேசப்படல. இதுல இருந்து என்ன தெரியுது? கேப்டனை பத்தி தப்பா பேசுனதோட சேர்த்து அவரோட மறைவுக்கு இறுதி அஞ்சலியும் செலுத்தாம நன்றி கெட்டத்தனமா நடந்துகிட்டதால வடிவேலுவ கர்மா துரத்தி அடிக்குதுன்னு கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். இனிமேலும் இது தொடரும்னு ரசிகர்கள் சொல்லாம சொல்றாங்க. சர்வர் சுந்தரம் படத்துல நாகேஷ் ஹோட்டல்ல சர்வரா வேலை செய்த டைம்ல அவருக்கு திடீர்னு சினிமாவில வாய்ப்பு கிடைக்கும். அப்ப அவர் கடவுள்கிட்ட, நான் புகழோட உச்சிக்கே போனாலும் எனக்கு கெட்ட பழக்கம் வரக்கூடாது, நன்றியை மறக்க கூடாது, பழச மறக்க கூடாதுன்னு வேண்டிப்பாரு. இந்த மாதிரி வடிவேலு நினைச்சிருந்தா நல்லா இருந்திருப்பாரு.